கணவனுக்கு அவங்க ஒர்க் ரிலேட்டட் டென்ஷன் இருக்கும், மனைவிக்கும் ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் இருக்கும். லைஃப், இண்டிவிஜுவல், ஃபேமிலி இப்படி பேலன்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அந்த பார்ட்னர் கிட்டேருந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. அவங்க ஏதாவது ஒன்று செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா அதனால் ரொம்ப அப்செட் ஆகிடுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஊரில் ஃபேமிலிலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. காலையில் கிளம்பும்போது ஆளுக்கு ஒவ்வொரு சாவி எடுத்துக்கிறாங்க. வீட்டில் வந்து இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால் இன்லாஸ் இருக்காங்க, குழந்தைங்க இல்லை அப்படின்னா குழந்தைங்கள்ட்டையும் ஒரு சாவி. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. காலையில் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறோம். சாயந்தரம் உள்ளே வந்து ஒரு ஈவினிங்க்கு மேலே ஒரு ஹாயை சொல்லிவிட்டு லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டுருக்கு. சண்டே மட்டும்தான் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்குது. இதில் கணவனுக்கு அவங்க ஒர்க் ரிலேட்டட் டென்ஷன் இருக்கும், மனைவிக்கும் ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் இருக்கும். லைஃப், இண்டிவிஜுவல், ஃபேமிலி இப்படி பேலன்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு சில புரிதலோட வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா இதில் எந்த சிக்கல்களுமே இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டு போயிடலாம். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தோட அட்டாச்மெண்ட் எப்படி அவங்க அட்டாச்சாக இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான். இப்போ நம்மக்கிட்ட இருக்க 5 விரல்களுமே 5 விதமாக தான் இருக்குது. நம்ம நினைக்கிற விஷயத்த நம்மளாலே சில நேரங்களில் செய்ய முடியாமல் போயிடுது. அதனால் ஒரு நம்ம கூட லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற ஒருத்தங்கள்கிட்ட நம்ம எப்படி அட்டாச்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்றத பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்க கப்புள்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஸ்டடி எடுத்து ஒரு 4 டைப்ஸ் ஆஃப், அதாவது 4 ஸ்டைலாக பிரிச்சிருக்காங்க அட்டாச்மெண்ட்ஸை. இதை வந்து அட்டாச்மெண்ட் ஸ்டைல்ஸ் அப்படின்னே சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து Anxious அட்டாச்மெண்ட், அடுத்தது Avoidant, அடுத்தது Disorganised, fourth one secured relationship. So இதில் வந்து ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே வர்றீங்க அப்படின்றத நீங்களே அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு Anxious அட்டாச்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ஷியஸ்னால் என்ன, ஒரு பதட்டம், ஒரு பரபரப்பாக இருப்பாங்க. அதாவது அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க, எந்த விஷயத்துக்கும் ரொம்ப சென்சிட்டிவாக அந்த பார்ட்னர் கிட்டேருந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. அவங்க ஏதாவது ஒன்று செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா அதனால் ரொம்ப அப்செட் ஆகிடுவாங்க. எதிர்பார்க்குறத அப்படியே செய்யணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப ஆன்ஷியஸாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமாக அந்த விஷயத்தை வந்து நினைப்பாங்க. ஸோ அதனால் அந்த பார்ட்னர் ஏதாவது ஒன்று மாற்றி பண்ணிட்டா அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து Anxious Relationship. இதில் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாகவும் இருப்பாங்க, ஓவர் திங்க் பண்ணுவாங்க. என்னாச்சு ஏதாச்சு, இப்போ யார்கிட்டயாவது பேசினா ஏதாவது ஆகிடுமா, அந்த மாதிரி ஓவர் திங்க் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் Anxious அட்டாச்மெண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா Avoidant.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்கறத விட அவங்களுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கே ஒரு பயம் இருக்கும். எங்கே அவங்கள ரொம்ப நம்ம இமோஷ்னலாக அட்டாச் ஆகிடுவோமோ, அவங்க இல்லாமல் நம்ம இருக்க மாட்டோன்ற மாதிரி ஒரு நிலைக்கு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் விலகியே இருப்பாங்க. எதுலேயும் ஃபுல்லாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க, ரொம்ப விலகியும் போக மாட்டாங்க. ஸோ வந்து அப்படியே ஒரு இமோஷ்னல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எதனால் அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க சின்ன வயசில் அவங்க அம்மா அப்பா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். அதாவது ஒரு பிரேக்கப் இருக்கலாம், அடிக்கடி சண்டை போட்டுட்ருக்கலாம், இல்லை அப்பா ஆல்கஹால் எடுத்துகிட்டு வந்து அம்மாவை அடிக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ அதனால அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம், இல்லை அவங்க அப்பா கஷ்டப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப், அந்த பேரண்டிங் ஸ்டைல் வந்து அவங்க லைஃப்பில் வந்து டிஸ்ஆர்கனைஸ்டாக இருந்திருக்கலாம். அதனால அவங்களுக்கு இந்த அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தானே, அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ஆர்கனைஸ்டு அட்டாச்மெண்ட். அதாவது அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அவாய்டன்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க தனக்கே ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே தன்னம்பிக்கை இருக்காது, செல்ஃப் எஸ்டீமே இருக்காது. தன்னம்பிக்கை இல்லாதனால நமக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னா எந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நம்ம ஃபுல்லாக இன்வால்வ் ஆவோம்? ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இவங்க நம்ம வந்து நம்மளோட ரோல் இது, இதை நம்ம செய்யணும், நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்னா நம்ம இதெல்லாம் ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே நல்ல விதமாக நடந்துக்கணுன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களோட லைஃபே அவங்க தன்மைக்கோட லீட் பண்ணிகிட்ருக்க மாட்டாங்க. இதுக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அவங்க அம்மா அப்பா கிட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், சிங்கிள் பேரண்டிங்காக இருந்திருக்கலாம், சின்ன வயசுலேயே அப்பா அம்மா யாராவது ஒருத்தங்க இறந்து போயிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹாப்பி பேரண்டிங்கில் வளராத பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் ஸ்டைல் வருது. டிஸ்ஆர்கனைஸ்டும் அவாய்டன்ஸும் பார்த்தீங்கன்னா பேரண்டிங் சரியாக இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் ஸ்டைல் வருது. நாலாவது பார்த்தீங்கன்னா செக்யூர்டு அட்டாச்மெண்ட். இதில் வந்து அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியும், பாண்டிங் எப்படி க்ரியேட் பண்ணணும்னு தெரியும், அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணுன்னாலும் அந்த பார்ட்னருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு மென்டல் சப்போர்ட் இருக்கும். ஸோ வந்து அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஸோ இந்த நாலு ரிலேஷன்ஷிப்பில் எது பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்யூர் அட்டாச்மெண்ட் ஸ்டைல் தான். ஸோ இதில் இந்த நாலு கேட்டகரிக்குள்ளே நீங்கள் எதில் வர்றீங்க? இப்போ நான் சொன்னது நீங்கள் பார்ட்னர் அசஸ் பண்ணக்கூடாது, உங்களை நீங்கள் தான் அசஸ் பண்ணணும். நீங்கள் எந்த மாதிரி அட்டாச்மெண்ட் ஸ்டைலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அடுத்தது உங்கள் பார்ட்னர் எந்த மாதிரி ஸ்டைலில் உங்கள் கூட அட்டாச்சாக இருக்காங்கன்றதை பாருங்கள். அப்போ நீங்கள் எப்போதுமே மற்றவங்கள மாற்ற முயற்சிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம், ஆணாகவும் இருக்கலாம். ஸோ மற்றவங்கள மாற்றாமல் அவங்களோட அட்டாச்மெண்ட் ஸ்டைல் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை கொஞ்சம் மாற்றிக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஃபேமிலி லைஃப் ரொம்ப ஹாப்பியாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த மாதிரியான லீட் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.